இதே மண்ணில்தான் நான் சொன்ன வார்த்தை அது எவ்வளவு எழுத்தை விட பெருசியா, சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியம்னு நம்புகிற பண்பாடு தான் இந்த மண்ணினுடைய பண்பாடு. வாக்கு கொடுத்துட்டோம் இல்ல அப்படின்னு பெரியவர்கள் பல வீடுகளில் சொல்லுவார்கள். அதற்கு ஒரே ஒரு சாட்சி தான், சொல்லுகிற வாக்குக்கு மனம் மாத்திரம்தான் சாட்சி. அந்த மனம் என்கிற சாட்சியை தாண்டி ஒரு மரத்தையும் இவர்கள் சாட்சியாக்கி இருக்கிறார்கள். இந்த மரமோ அந்த பிள்ளையும் அந்த பொன் குழந்தையும் சகோதரிகளும். இந்த எண்ணெய் எங்கிருந்து வந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? இது சங்கப்பாடலிலிருந்து வந்தது. ரெண்டாயிரம் வருஷ பழமையான ஒரு சங்கப்பாடலில் இந்த கருத்து இருக்கிறது. அந்த பொண்ணு வந்து சின்ன குழந்தையா இருக்கும்போது அந்த மரம் வந்து அந்த வீட்டில் இருக்கு. அவங்க அம்மா வந்து ரெண்டு பேரையும் சகோதரிகளாவே வளர்க்குறாங்க. இந்த மரத்தடிக்கு உட்காத்தி வச்சு இந்த பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றுவாங்க. ஒன்னாவே வளருது ரெண்டும். மரம் படபடபடன்னு இருபது அடி முப்பது அடி வளர்ந்துருது. இவ பருவ பெண்ணாக இருக்கிறாள். அந்த வயதிலேயே பொதுவாக வரக்கூடிய காதல் அவளுக்கு வருகிறது. இந்த காதலன் இவளை பார்த்து பேசணும்னு சொல்லி அவன் ரொம்ப தவிக்கிறான். சரியா இடம் இல்லை. இப்பமா சேட் பண்ண முடியுமா, எஸ்எம்எஸ் பண்ண முடியுமா? வாய்ப்பே கிடையாது. நேர பார்க்கறதுக்கு ஒரு இடம் இல்லை. கடைசியில் என்ன பண்றான், இந்த மரத்தடியில உட்கார்ந்து அவளோடு பேச வேண்டும் என்று அந்த காதலன் நினைக்கிறான். அந்த பெண் மறுக்கிறாள். ஏய், நமக்கே சரியா இடம் கிடைக்கல, கிடைச்சதே இந்த ஒரே ஒரு மரத்தடி தான், இதுவும் வேணாம் நீ சொல்றியேன்னு அந்த காதலன் சொல்லுகிற போது, இந்த மரம் என்னுடைய அக்கா, அக்காவுக்கு பக்கத்திலே உட்கார்ந்து காதல் வார்த்தைகளை பேச முடியுமா என்று அவள் கேட்பதாக ஒரு சங்கப்பாடல் இருக்கிறது. ஒரு மரத்தை சகோதரியாக நினைக்கின்ற ஒரு பண்பாட்டிலிருந்து, ஒரு கலாச்சாரத்திலிருந்து ஒரு துளி தமிழின் பல விஷயங்கள் மகாகவி பாரதியிலிருந்து ஆரம்பிக்கின்றது. இந்த மகாகவி பாரதிக்கு பாரதின உடனே என்ன ஞாபகத்துக்கு வருது? இந்த பாரதியில மகாகவி பாரதி என்ற உடனேயே அந்த கண்களிலே இருக்கிற ஒரு ஒளி நம்முடைய ஞாபகத்துக்கு வருகிறது. பாரதியினுடைய எந்த புகைப்படத்தை, ஓவியத்தை விட்டுருங்க, எந்த புகைப்படத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் முப்பத்தொன்பது வயசு தான் வாழ்ந்திருக்கான். அதுலேயும் நிறைய வறுமை, நோய் எல்லாமே இருந்திருக்கு. ஆனா எந்த புகைப்படத்திலும் கண்ணிலே ஒரு ஒளி இருக்கும். அந்த ஒளி நமக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். என்ன உத்வேகம் என்றால், இந்த வாழ்க்கையில நம்ம பயப்படுறதுக்கு தேவையே இல்லைன்ற ஒரு உத்வேகம். பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாது. நிமிர்ந்து நில், துணிந்து சொல் என்று சொன்ன அந்த வாசகம் இருக்கிறதே, அது மகாகவி பாரதியினுடைய இன்ஸ்பிரேஷன்ல இருந்து தான் வந்திருக்க முடியும். அது என்னை பற்றி சொல்லுகிற போதும் சொன்னார்கள், போராடி பல விஷயங்களை வென்றவர் என்று சொன்னார்கள். போராடி வென்றேனான்னு தெரியல. மிக மிக மோசமான ஒரு மருத்துவ நெருக்கடியிலிருந்து நான் மீண்டு வந்ததற்கு என்னுடைய போராட்டம் காரணமானு எனக்கு தெரியல, மருத்துவர்களினுடைய சிகிச்சை ஒரு காரணம், அதைவிட மிகப்பெரிய காரணம் உங்களை போன்ற லட்சக்கணக்கான சொந்தங்கள் எனக்காக செய்த பிரார்த்தனை. ஒரு நம்பவே முடியாத ஒரு நன்றி என்கின்ற உணர்ச்சியிலே தத்தளித்து நிற்கின்றது என்னுடைய நெஞ்சம். அதற்காகவும் உங்களுக்கு என்னுடைய நன்றிகளை உங்களுடைய பாத கமலங்களில் நான் சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். சார் குறிப்பிடுற போது இங்கே ஒரு பீஷ்மர் இருக்கிறார் என்று சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு மகாபாரதம்னா அவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு. ரொம்ப அழகா அதை சொன்னார். இளைஞர்கள் சில பேர் ஆ முடிச்சிடலான்னு கிளம்புவாங்க. அப்போ ஒரு பெரியவர், ஏய் இதை இப்படி இப்படி செய்யணும், நீ பாட்டுக்கு ஏய்னாக்கா பலின்னு சொல்லிட்டு கூட அப்படியே இழுத்து போட்டுருவான் அவனை. நல்லா பார்த்து அப்படியே அப்படியே அனுசரித்து செய்யணும்னு. அப்படி டைவர்சிட்டி என்பது அதுதான். டைவர்சிட்டி என்பது ஆண்கள் பெண்கள் இருப்பது மாத்திரம் அல்ல, கொஞ்சம் அனுபவத்தில் பெரியவர்கள், அனுபவத்தில் கொஞ்சம் சிறியவர்கள், பல மதங்களை சார்ந்தவர்கள், பல நம்பிக்கைகளை கொண்டவர்கள், பல மொழிகளை பேசுகிறவர்கள், பல இனங்களை சேர்ந்தவர்கள், அத்தனை பேரையும் இணைத்துத்தான் இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டத்தை அரங்கேற்ற முடியும். அப்படி அரங்கேற்றி இருக்கிற உங்களுக்கு திரும்ப திரும்ப என்னுடைய வியப்பையும் பாராட்டையும் நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, கதை கேளு கதை கேளு. நிறைய ஸ்கூல் பிள்ளைங்களாம் வந்திருக்காங்க. ஏப்பா நீங்களா வந்தீங்களா? ஸ்கூலில் கம்பல் பண்ணி அழைச்சிட்டு வந்தாங்களா? பதில் சொல்லவே மாட்டேங்கிறான் பார்த்தீங்களா? நீங்களே வந்தீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் கதை கேட்கணும்? நிறைய கிராமத்தை சேர்ந்தவர்கள் இருந்தால் தெரியும். கதை கேளு கதை கேளுன்னு ஆரம்பித்து கிராமிய பாடல்கள் நிறைய இருக்கும், எல்லா பகுதியிலும் இருக்கும் தமிழ்நாட்டில். யார் யாருடைய அந்த பகுதியில் யார் பெரிய வீரனோ இல்லை பெரிய ஒரு முன்னணியிலே இருந்து ஏதாவது ஒன்றை செய்தவன் என்றால் அவனுடைய கதையை கேளு அப்படின்னு கதை கேளு கதை கேளுன்னு இருக்கும். இங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் கேட்குறேன், சின்ன பிள்ளைங்களை விட்டுறலாம், கொஞ்சம் பெரியவர்கள், ஒரு இருபத்தைந்து வயதுக்கு மேலானவர்கள், கடைசியா எப்ப நாம ஒரு கதையை சொன்னோம்? யோசிக்க வேண்டியிருக்குல்ல. சிறு வயது முழுக்க கதைகளால் நிரம்பி இருந்தது நமக்கு. இங்க இப்ப இருக்கிற பிள்ளைகளை கேட்டா அதுக்கு யாரும் கதை சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. எங்களுக்கெல்லாம் நிறைய கதை சொன்னாங்க.
வீட்டில் எப்படியும் ஒரு அப்பத்தாவோ ஒரு அத்தாச்சியோ ஒரு பாட்டியோ இருக்கும். கட்டாயமாக இரவு சாப்பாடுகிற சாப்பிடுகிற நேரத்தில் ஒரு கதை உண்டு. அதுலேயும் சில பாட்டிகள் வந்து ரொம்ப உஷார் பாட்டி. அது சாப்பாடு வேண்டான்னு அடப்பிடிக்கிற குழந்தைக்கு த்ரில்லிங்காக ஒரு கதையை சொல்லி, இந்த பாக்கி இருக்கிறதெல்லாம் நீ சாப்பிட்டு முடிச்சா அந்த கதையில யாரு வந்து வில்லன்றதை நான் சொல்லுவேன் அப்படின்னா அதுக்காகவாவது சாப்பிட்டு கதை கேட்டுத்தான் நாம் நாம் வாழ்ந்தோம், அப்படித்தான் வளர்ந்தோம் இல்லையா? இந்த ஆயிரத்தோரு அராபிய இரவு கதைகள்னு ஒரு கதை இருக்கு. அந்த கதையிலேருந்து இப்படிதான் இப்படிதான் அது ஆரம்பிக்கும். ஒரு மன்னன் இருந்தான். அவனுக்கு எந்த ஒரு காரணத்தினாலேயோ பெண்கள் மேல ரொம்ப வெறுப்பு அவனுக்கு. ஈராக் பகுதியில் இருந்த மன்னன், பெண்கள்னா அவனுக்கு ரொம்ப வெறுப்பு. மன்னன் வேற இல்லையா, அதனால என்ன பண்ணிட்டா, எனக்கு பெண்ணுனாலே பிடிக்கல, அவங்கள பழி வாங்கணும். இந்த என்ன செய்ய போறேன்னா, ஒவ்வொரு நாளும் ஒரு பெண்ணை நான் திருமணம் செய்ய போறேன். காலையில எந்திரிச்ச உடனே ஒரு கல்யாணம், ஒவ்வொரு நாளும் அந்த ஆள் புது மாப்பிள்ளை. அடுத்த நாள் காலை அந்த பெண் கொல்லப்படுவாள். இந்த ம மந்திரிக்கு என்ன வேலைன்னா, அடுத்த மணப்பெண்ணோட ரெடியா இருக்கணும். எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்காங்க பாருங்க அந்த காலத்துல. இந்த அரசனுக்கான மணப்பெண்ணை தினம் ஒரு மணப்பெண்ணை அந்த மந்திரி கொண்டு வரணும். எப்படி கொடுப்பாங்க? அவங்களுக்கு தான் தெரியல. அடுத்த நாள் காலையில பொண்ணு சாக போகுதுன்னா எந்த வீட்டுல பொண்ணு கொடுப்பாங்க? இப்ப ஏகப்பட்ட பணத்தை கொடுத்து இல்லை அச்சுறுத்தி தினம் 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 ஒவ்வொரு பொம்பளை பிள்ளையும் அவன் கல்யாணம் பண்ணியிருக்கார் அந்த அரசன். மந்திரிக்கு ஒரு நாள் ஒரு பெண்ணும் கிடைக்கல. எல்லாம் பெண்ணை பெற்றவங்கெல்லாம் குடும்பத்தோட வேற வேற நாட்டுக்கு ஓடிட்டாங்க. ஒரு பெண் இல்லை ஊர்ல. ஆனா பொண்ணை கூட்டிட்டு போகலன்னா அரசன் இவருடைய கழுத்தை வெட்டிடுவான். அப்படியே கவலையோடு உட்காந்துருக்காரு. அவருக்கு அந்த மந்திரிக்கு ஒரு மகள் இருக்கிறார். இந்த மகளை சொன்னார், அப்பா ஏன்பா வருத்தமா இருக்கீங்க அம்மா, இன்னைக்கு ஒரு பெண்ணும் கிடைக்கலம்மா, அந்த ஆள் என் தலையை எடுத்துருவாம்மா. அந்த பெண்ணு சொன்னா, நான் போய் இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் உங்க அரசன். ஐயோ இல்லம்மா, காலையில உன்னை கொன்னுருவான், நீ இறக்கிறத நான் பார்க்க முடியுமாம்மா, நான் நீ உன்னை அனுப்ப மாட்டேன். அந்த பொண்ணு சொன்னா, அப்பா கவலைப்படாதீங்கப்பா, நான் உயிரோட இருக்கேன். இருக்க முடியாதே, அந்த ஆள் விட மாட்டானே, காலையில கொன்னுருவானே உன்னை. பேசும்போது தண்ணி குடிச்சா சரி பரவாயில்ல, இங்கே வச்சுக்கலாமா? இங்கே இதை எடுத்துக்கோ. ஐயா எங்க குரல் எதை பிசுறுதா? காலையில இருக்க விட மாட்டானேம்மா உன்னை. அப்பா நீங்க கவலைப்படாதீங்க, எப்படி இல்லை உங்க தலை தானே விழும், அதை நான் பார்க்க முடியுமா? நான் போகிறத உங்களால் பார்க்க முடியாதுன்னா நீங்க போகிறத என்னால் எப்படிப்பா பார்க்க முடியும்? நீங்க இருங்கப்பா, என்னை கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் பார்க்குறேன். அந்த பெண்ணு போயிட்டா. அந்த மந்திரி தன்னுடைய மகளுக்கு என்ன ஆக போதும்னு அப்படியே பயந்துகிட்டு இருக்காரு. அன்று இரவு அந்த அரசன் தன்னுடைய புது மணப்பெண்ணை சந்திக்கிற போது இவ சொல்றா, எப்படி காலையில என்ன நீங்க கொன்னுடுவீங்க, கொஞ்சம் நேரம் இருக்கு, அந்த நேரம் மட்டும் ஒரு கதை சொல்லட்டான்னு கேட்கட்டான். ஒரு கதை சொல்லட்டா சார் அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்பார்ல, அது மாதிரி ஒரு கதை சொல்லட்டான்றா. அவனுக்கு டைம் இருக்கு, இவ கழுத்தை வெட்டுறதுக்கு டைம் இருக்கு இன்னும். ஆ சரி சொல்லுன்னா அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த கதையில ஒரு சுவாரஸ்யமான கட்டம் வருகிறது. அந்த கட்டம் வரும்போது அந்த அரசனுக்கே வந்து படபடப்ப, ஆ அப்புறம் என்னாச்சு அப்புறம் என்னாச்சு, விடிஞ்சிருச்சு, நீங்க என்னை கொல்ல போறீங்க, இப்ப சொல்ல முடியாது. ஐயோ இல்லை அதை நீ சொல்லிடு அப்புறம் உன் கழுத்தை வெட்டுறேன். முடியாது, நான் அவ்வளோ ஏமாந்த ஆளுன்னு நினச்சியா நீ? இந்த கதையோட ட்விஸ்ட் என்னன்னு தெரியணும்னா எனக்கு இன்னும் ஒரு நாள் டைம் கொடு, நாளை இரவு தான் அதை சொல்ல முடியும்ட்டான். ஸோ இவன் என்ன பண்ணா, மரண தண்டனையை ஒரு நாளைக்கு தள்ளி போட்டான். அன்றைக்கு இரவு முதல் கதையினுடைய முடிவை சொல்லிட்டான். அப்ப சொன்னா இன்னும் ரொம்ப நேரம் இருக்கே, வேணா ரெண்டாவது கதை சொல்லட்டா? ரெண்டாவது கதை சொல்லட்டுமா பாஸ்? ரெண்டாவது கதையை ஆரம்பித்து சொல்ல ஆரம்பித்தாள். அந்த கதையில ஒரு சிக்கலான கட்டம் வருகிற போது வானத்தில் இருந்து வெளிச்சம் வந்து விட்டது. ஐயோ இதுக்கப்புறம் சொல்ல முடியாது, நீ என் கழுத்தை வெட்டுறது நான் வெட்ட, அவனுக்கு தாங்கல. இப்படியே ஒரு கதை, ரெண்டு கதை, மூணு கதைன்னு ஆயிரத்தி ஓரு கதைகளை அவள் சொன்னாள். அதுதான் ஆயிரத்தி ஓரு அராபிய கதைகள் என்பது இதிலிருந்து வந்ததுதான். அந்த கடைசி நாள் அவளால் அதை நீட்ட முடியவில்லை. அந்த சொல்லி முடிக்க வேண்டிய கட்டம் வந்தது. கதையை சொல்லிட்டா. சொன்னா, நான் முதல் நாளே இறந்திருக்க வேண்டியவ, எங்க அப்பா அழுதாரு, நான் இருந்தாலும் என்னுடைய கதைகளின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிற காரணத்தினாலே நான் இவ்வளோ ஆயிரம் இரவுகளை தாண்டியாச்சு, இனி நான் இறந்தா பரவாயில்ல. அந்த மன்னன் சொன்னான், இவ்வளவு நாள் நீ சொன்ன கதைகளிலிருந்து எனக்கு ஒன்று தெரிந்தது, பெண்களை வெறுத்த நான் ஒரு அடிமுட்டாள் என்பதை எனக்கு நீ புரிய வைத்து விட்டாய். அதனால என்னுடைய எண்ணத்தையும் நான் மாற்றிக்கொள்கிறேன், நீ என்னுடைய மனைவியாக காலம் அனுமதிக்கிற வரை நீ வாழ வேண்டும் என்று சொன்னான். நண்பர்களே, இப்படித்தான் கதைகள் இந்த மண்ணிலிருந்து பிறந்தன. எல்லா மண்ணிலிருந்தும், இது அரேபிய மண்ணிலிருந்து பிறந்தது, நம்முடைய மண்ணுக்கு இதை போல கதைகள் இருக்கும். கடைசியாக நீங்கள் எப்போது கதை சொன்னீர்கள்? இங்க இந்த தாத்தா பாட்டியா இருக்கிறவங்க சொல்லுவாங்க, கட்டாயம் சொல்லுவாங்க. பல பிள்ளைகள் கேட்கறது இல்லை. இப்போ நீ சும்மா ஒரு போனை காமிங்குது. அப்போ வந்து யாரு தான் நம்ம பிள்ளைகளுக்கு கதை சொல்லுகிறார்கள்? தாத்தா பாட்டி பக்கத்துல இருந்தா ஒன்று ரெண்டு கதை சொல்லுவாங்க. இவனுக்கே அந்த கதையெல்லாம் பிடிக்கிறது இல்லை. இந்த கதையில ஒரு சூப்பர்மேன் இல்லை, ஒரு ஸ்பைடர் மேன் இல்லை, இதெல்லாம் ஒரு கதையான்றான். அப்பா அம்மாக்கள் சொல்லுவதில்லை. பள்ளியில கதைகள் சொல்லுவதற்கான நேரமும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. அப்போ பிள்ளைகளுக்கு யார் கதை சொல்லுவது? நம்முடைய தல வீடுகளை நீங்கள் யோசித்தால் உங்களுக்கு ஒன்று தெரியும், ஆண்களை விட பெண்கள் தான் அதிகம் கதை சொல்லுவார்கள். கதை விடுறதை நான் சொல்லலை, அதை ஆண்கள் தான் அதிகமாக செய்வாங்க.
கதை விடுறது வேற, கதை சொல்றது வேற. கதை சொல்லுவதை பெண்கள் தான். நம்ம நீங்க கேட்ட எந்த கதையும் உங்கள் வீட்டில் யாரோ ஒரு பெண் தான் அதை சொல்லியிருப்பார். தாயோ பாட்டியோ அத்தையோ சித்தியோ பெரியம்மாவோ தான் அந்த கதையை சொல்லியிருப்பாங்க. நான் சென்னையிலே திருவல்லிக்கேணி என்ற பகுதியில தான் நாங்கள் வசித்தோம். ஒரு குறுகிய காம்பவுண்டுக்குள்ள மூணு வீடு இருக்கும். மூணு வீடு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது பார்ட்டி அந்த ஒரு சின்ன இடத்துலயே இருக்கும். இரவானால் பெண்கள் எல்லாரும் அந்த ஒரு பத்து வயசுலேருந்து ஒரு இருபது வயசு மட்டும் திருமணம் ஆகிற வயது மட்டும் இருக்கிற பெண்கள் எல்லாம் கூடி உட்காந்து பேய் கதை சொல்லுவாங்க. இது நடக்காத காம்பவுண்டே இருக்க முடியாது. இப்போ பிடி சாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய புத்தகம் இந்த கண்காட்சியில் எங்கேயாவது இருக்கான்னு தெரியல. பேய் பேய் தான் அப்படிலாம் கதை எழுதுவார். இப்ப வர பேய் பட ரேஞ்சில் பார்த்தா அது ரொம்ப சாதாரண, ஆனால் அன்னைக்கு அது ரொம்ப பயங்கரமா இருக்கும். அந்த கதையை சொல்லும்போது எங்களை மாதிரி சின்ன பிள்ளைங்களை அங்கே சேர்க்க மாட்டாங்க. ஏய் சின்ன பிள்ளைங்களா கேட்டால் ராத்திரி கனவுல பேய் வரும் போ போன்றுவாங்க. ஆனால் விரட்ட விரட்ட தின்பண்டத்தின் மீது ஈக்கள் வந்து உட்காருவது போல அவர்கள் எவ்வளவு விரட்டினாலும் போய் அந்த கதைகளை கேட்டுக்கொண்டே இருப்போம். அப்ப வந்து எங்களுக்கு ஹீரோ யாரு? கமல்ஹாசன், ரஜினிகாந்த் தானே. அப்ப வந்த புது ஹீரோஸ் எங்களுக்கு. ஒரு படம் வந்துடக்கூடாது, ஒரு ஆள் நடுவில் உட்காந்துருச்சு, முதல்ல எடுத்த உடனே வணக்கம்னு ஒரு ஸ்லைடு போ, இது இப்படி ஆரம்பிக்கும் கதை. வணக்கத்திலேருந்து ஆரம்பிச்சு கடைசியில நன்றி ஸ்லைடு மட்டும் கதை சொல்லுகிற பெண்கள் அன்றைக்கு ஒவ்வொரு வீடுகளிலும் இருந்தார்கள். புத்தகங்களில் கதைகளை அதிகம் படிக்கிறவர்களும் எப்போதும் பெண்களாகவே இருந்தார்கள். ஏனென்றால் வாழ்க்கையை அவர்கள் கதைகளின் மூலமாகத்தான் அறிந்து கொண்டார்கள். ஆணுக்கு உலகம் இருந்தது, பெண்ணுக்கான உலகம் வீட்டிலே தான் இருந்தது என்பதால் கதைகளிலிருந்து தான் வாழ்க்கையை அறிந்து கொண்டார்கள். இப்படி வந்த நம்முடைய பயணத்தில் கதை கேட்பது கிட்டத்தட்ட நின்று போயிருக்கிற ஒரு காலகட்டத்தில் தான் நாம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய இழப்பில்லை அது. கதை சொல்லுதல் என்பது வாழ்க்கையை எப்படி புதுத்து புதிது புதிதாக புதிது புதிதாக மாற்றுகிறது. இப்ப ஐயா இந்த திட்டத்தை சொன்னார், நிமிர்ந்து நில் துணிந்து சொல் என்கின்ற அந்த திட்டம். அதை கேட்ட உடனேயே எனக்கு ஒரு கதை தான் ஞாபகத்துக்கு வந்தது. எழுத்தாளர் பாலகுமாரன் எழுதிய கரையோர முதலைகள் என்கின்ற புத்தகம். இப்போ இங்க இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கல்ல, ஒரு ஒரு ஒப்பந்தம் நமக்குள்ள செஞ்சுக்கணும். கட்டாயமா எல்லாரும் ஒரு புத்தகமாவது இங்க வாங்கணும். வாங்குறீங்களா? உடனே சில பேர் சொல்லுவாங்க, அப்படித்தான் போன வருஷமும் ஒரு அம்மா சொல்லிச்சு வாங்கினேன், அதையே இன்னும் பிரிக்கலன்றாங்க சில பேர். புத்தகங்களை படிப்பதனால் நமக்கு என்ன கிடைக்கும் என்றால், புத்தகத்திலே இருக்கிற கதை, அது கதையோ வரலாறோ, அதிலிருந்து வாழ்க்கையை பார்க்கின்ற ஒரு பார்வை நமக்கு கிடைக்கிறது.
கரையோர முதலைகள் கதையில நீங்க சொன்ன அதே சிச்சுவேஷன் தான். ஸ்வப்னா தான் கதாநாயகி. சின்ன பெண் அவ, அவ ஒரு ஒரு பதினாறு பதினேழு வயசு பெண்ணு. வீட்டில் வறுமை, அவளை கவனிக்க ஆள் கிடையாது. அந்த பகுதியில் ஒரு போட்டோ கடை வைத்திருந்த ஒரு ஆள் தினம் இவளை கூப்பிட்ற, பாப்பா சாக்லேட் சாப்பிடு, பாப்பா பிஸ்கெட் சாப்பிடு. அப்போ எவ்வளோ பெருசாக அந்த மனசுக்கு அது இருக்கும் தெரியுமா? வீட்டில் கவனிப்பு இல்லாத சின்ன குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு ஒரு ஆள்கிட்ட கூப்பிட்டு அதை சாக்லேட்டு பிஸ்கெட்டு கொடுத்தா, நீங்கள் ரொம்ப சின்ன குழந்தைங்க இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். முதல் வார்த்தை என்ன வரும்னா, பாப்பா நீ ரொம்ப அழகாக இருக்க. இந்த வார்த்தையை கேட்ட உடனேயே அந்த வயதில் அது தேவையில்லாத ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உடனேயே அம்மாட்ட போய், அம்மா அந்த அங்கிள் சொல்றாருமா எனக்கு சாக்லேட் கொடுத்துட்டு நீ அழகா இருக்கன்னு அவர் சொல்றாருமான்னு அம்மாட்ட போய் சொல்லணும். இதுதான் நிமிர்ந்து நில் துணிந்து சொல் என்பது. இதுதான் நம்முடைய பெண் குழந்தைகளுக்கு இப்படி சொல்லுவதற்கு நாம் இருக்கிறோமா? ஒரு தாயாக, தந்தையாக, ஆசிரியராக, அரசாங்க அலுவலர்களாக நாம் ஒவ்வொருவரும் நம்மை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு, ஒரு குழந்தைக்கு இது நடக்குதுன்னா அந்த பெண் குழந்தை யாரிடம் போய் இதை முதலில் சொல்லுவாள்? அம்மாட்ட சொன்னா அடி விழும், படிப்பை நிறுத்திடுவாங்க, இனிமே ஸ்கூலுக்கு போக விட மாட்டாங்க, அதனால நான் பேசாம இருந்துக்கிறேன். இப்படி சொன்ன ஆளு அவரை பத்தி வீட்டுல சொல்ற, சி வாய மூடு, அவரை பத்தி போய் சொல்ற, அவர் நம்ம உறவுக்காரரு, பக்கத்து வீட்டுல இருக்கிறவரு, ஏதாவது சொன்னியோ பிச்சு எறிஞ்சிருவேன். இப்படி பதில்கள் வரக்கூடுகிற வீடாக இருந்தால் குழந்தைகள் பேச மாட்டார்கள். நண்பர்களே, நம்முடைய சமூகத்தினுடைய மாபெரும் இழப்பு என்பது குழந்தைகள் நம்மிடம் பேச பயப்படுகிற ஒரு நிலைமை இருந்தால் அதுதான் ஒரு சமூகத்தினுடைய மரணம். அந்த அந்த நீ நீ கிளம்பிட்டல்லம்மா இன்னைக்கு, நீ கிளம்பிட்டு என்னை கொஞ்ச நேரம் வீட்டில் தனியாக இருக்க சொன்னல தாப்பா போட்டுக்கிட்டு, அப்போ வந்து அந்த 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 அங்கிள் வந்தாருமா, நம்ம உறவுக்காரர் நீ சொல்லுவல்ல, அவர் வந்தாருமா என்றால், ஐயோ என்ன இது ரியாக்ஷன் இல்லை, அப்புறம் சொல்லாத அது. சரிடா என்னடா ஆச்சு, என்னம்மா பண்ணாங்க, என்னடா நடந்தது, ஏன் அப்படியே எனக்கு சொல்லுடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் நீ ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தானே கண்ணு, சொல்லு என்று சொல்லக்கூடிய ஒரு அம்மாவோ ஒரு சித்தியோ ஒரு ஆசிரியரோ ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் இருக்க வேண்டும். அதுதான் நம் குழந்தைகளை காப்பாற்றும்.
பாலகுமாரனுடைய கரையோர முதலைகள் கதையில வர ஸ்வப்னாவுக்கு அப்படி யாருமே கிடையாது. அம்மாட்ட சொல்ல முடியாது, அப்பா குடிகாரர், ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாம் வந்து வாயாடின்னு இவ ஸ்வப்னாவை வந்து ஏற்கனவே திட்டிட்டு இருக்காங்க, யார்ட்டையும் சொல்ல முடியாது. அவளுக்கு உண்மையிலேயே வாழ்க்கையில இருந்த ஒரே ஒரு பிடிப்பு அந்த போட்டோ கடை ஆள் தான். ஏன்னா அவன் ஆள் தான் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குறான், சாக்லேட் கொடுக்குறான், பிஸ்கெட் கொடுக்குறான், ஏய் பாப்பா நீ ரொம்ப அழகா இருக்கன்னு சொல்றான். அப்ப ஒரு குழந்தைக்கு, ஒரு பெண் குழந்தைக்கு எது நடக்கவே கூடாது என்று நாமெல்லாம் நினைக்கிறோமோ நண்பர்களே, அதான் அந்த குழந்தைக்கு நடக்கிறது. அதை வாங்கி கொண்டு வெளியிலே சொல்லாமல் அந்த கஷ்டமான பருவத்தை தாண்டி வருகிறாள். நம்ம என்ன நினைக்கிறோம்? குழந்தைகள் ஈஸி டார்கெட் என்று கயவர்கள் நினைக்கிறார்கள். ஏன் பேசாது, வெளியில சொல்லாது, ஈஸி டார்கெட் அப்படி நினைச்சுக்கிறேன் நினைக்கிறோம். அதான் உண்மை. இவ வாய் திறந்து எதுவுமே சொல்லல. ஆனா என்ன ஆகுதுன்னாக்க காலம் கடந்து விடுகிறது. இவ கொஞ்சம் பெரிய பிள்ளையாயிட்டா, படிச்சுட்டா, வேலைக்கு போயிட்டா, அப்புறம் திருமணமும் ஆயிருது. ஆனா இந்த ரணம் என்பது வாழ்க்கை முழுவதும் கூட இருக்கிற வலி. இது குழந்தையா இருக்கும்போது இது தெரியாவிட்டாலும் வளர்ந்த பிறகு ஒவ்வொரு நாளும் உறுத்துகிற ரணம், மரண வலி இந்த வலி. ஸ்வப்னா தன்னுடைய கணவனான தியாகுவிடம் போய் சொல்லுவதாக பாலகுமாரன் எழுதுகிறார். அந்த பகுதி தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன் நான். ஒவ்வொரு கதையிலிருந்தும் வாழ்க்கைக்கான பாடம் கிடைக்கிறதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? ஸ்வப்னாக்கு இப்ப திருமணம் ஆயிருச்சு, இப்ப அவளுக்கே குழந்தை இருக்கு. ஆனா அதை மறக்க முடியல. இந்த நைட் மேர்னு சொல்லுவாங்கல்ல, இரவு சில சமயத்துல அப்படி தூக்கி வாரி போட்டுக்கிட்டு எழுந்து கூனி குறுகி, ஐயோ என்னை இப்படி அந்த ஒரு கஷ்டத்துக்கு அவ ஆளாக்கிட்டானே, அந்த அவமானத்திலிருந்து அந்த அருவருப்பிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு நரக வாழ்க்கையை ஒவ்வொரு அந்த குழந்தைகளுக்கு இந்த சமூகம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அவ எண்பது வயசு பாட்டி ஆனாலும் அந்த அந்த அவமானத்திலிருந்து அவளால வெளில வர முடியாது. தன்னுடைய கணவன்கிட்ட சொல்றா. அவ ரொம்ப அதிர்ஷ்டசாலி. இதை சொல்லுகிற மாதிரி ஒரு கணவன் கிடைப்பது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம்னு யோசிச்சு பாருங்களேன். கணவன் கிட்ட போய் சொல்றா, தியாகு என்னால இதை மறக்க முடியல, இதுல வெளியில வர முடியல. அப்போ தியாகு என்கிற அந்த கதாநாயகன் அவள்கிட்ட சொல்றான். அதுதான் அந்த கதையில இருக்கிற மைய புள்ளி. ஒரு பாசுரத்தை சொல்றான், ஆழ்வார் பாசுரம். வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்த்தரினும் வித்துவ கோட்டம்மா ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே என்று ஒரு ஆழ்வாரனுடைய பாசுரம். அந்த ஆழ்வார் வந்து கடவுள்கிட்ட பார்த்து சொல்றாரு, கையில கட்டி இருக்கு. அந்த காலத்துல அனஸ்தீசியா எல்லாம் கிடையாது தானே, மயக்க மருந்தே கிடையாது. அந்த காலத்துல கட்டி வந்தா அந்த டாக்டர் வந்து அந்த கட்டியை எப்படி எடுத்திருப்பாரு? கண்ணை மூடிக்கோ, அப்படி திரும்ப வலிக்கும், அவனை ரெண்டு பேர் பிடிங்க, காலை ரெண்டு பேர் பிடிங்க, அப்படியா இருக்க வேண்டியதான். ஏன்னா மயக்க மருந்து கண்டுபிடிக்கப்படவில்லை.
விஞ்ஞானம் நமக்கு எவ்வளவு உதவி இருக்கிறது என்பதை யோசித்து பாருங்கள் நண்பர்களே. அன்னைக்கு அந்த கட்டியை அப்படியே சீழோட மருத்துவன் கட்டியை வெட்டி எறிகிறான். உடனே நோயாளி என்ன பண்ணுவான்? மருத்துவன் அடப்பாவி என்னை வெட்டிட்டியேன்னு டாக்டர் அடிப்பானா? மாட்டான். என்னுடைய நோயை நீ தீர்க்க வந்தாயே என்று மருத்துவரை அந்த நோயாளி கட்டி தழுவி வாழ்த்துவான். அப்படி கடவுளே நீ எனக்கு கஷ்டங்களையே தந்தாலும் நான் உன்னை வாழ்த்துவேன் என்பது ஆழ்வாரினுடைய பாடல். இந்த பாடலை தியாகு ஸ்வப்னாட்ட சொல்லிட்டு, ஸ்வப்னா, வாழ்க்கை என்பது ஒரு மருத்துவன் மாதிரி, வலிக்க வலிக்க உன்னுடைய கட்டிகளை, உன்னுடைய ரணங்களை, உன்னுடைய பிரச்சனைகளை அதை அறுத்து எரியும். அதை அறுத்து எறிவதாலே வாழ்க்கையை நீ வெறுத்து விடாதே. அந்த மருத்துவனை நோயாளி காதலிப்பது போல நீ வாழ்க்கையை இனிமேல் காதலிக்க வேண்டும். நடந்ததை நினைத்து கொண்டிருக்காதே. இதுதான் நிமிர்ந்து நில். இது பெண் குழந்தைகளுக்கு மாத்திரமல்ல, இங்கே இருக்கிற எல்லாருக்கும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொல்கிறேன். வாழ்க்கை நமக்கு அவமானங்களை தரும், தோல்விகளை தரும். நல்லா போய்கிட்டே இருக்கிறப்ப டொம்முன்னு கீழே விழுந்துருவோம். யாரு பிடிச்சி தள்ளினானே தெரியாது. கடைசி மட்டும் எவன் கை தூக்கி விடுறதா வந்து நிக்கிறானோ அவன் தான் தள்ளி விட்டுருக்கான், அதுவே நமக்கு தெரியாது. பின்னாடி நிக்கிறவன் தள்ளி விடுறான். அவமானங்கள், வேதனைகள் இவ்வளவும் இருக்கிற போது இந்த வாழ்க்கையை வேணான்னு தோணுது இல்ல. ரொம்ப குறிப்பா அந்த இளமையிலே பதின் பருவத்தில் அது ரொம்ப தோணும். நான் போயிட்டாதான் என்னை பத்தி இவங்களுக்கெல்லாம் தெரியும் என்ற ஒரு வெறி வரும். நம்முடைய ஊடகங்கள், நண்பர்களை நான் இதை சொல்லுவதற்காக மன்னித்துக் கொள்ளுங்கள், தற்கொலைகளை குளோரிஃபை பண்ணுவது நம்முடைய ஊடகங்கள். தற்கொலைகளை பற்றி திரும்ப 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 காட்டுகிற போது பதின் பருவத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு அதுவே ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு. தற்கொலைகளை நம்ம குளோரிஃபை பண்ணக்கூடாது. நம்ம பிள்ளைகள்கிட்ட நம்ம சொல்லணும், ஏய் என்னடா அது கீழே விழுந்துட்ட அவ்வளவுதானே, எந்திரிச்சு நில்லு, எந்திரிச்சு நில்லு, பாரு பார்க்கலாம். வாழ்க்கை நமக்கு அவமானங்களை தருகிறது என்றால் வாழ்க்கை ஒரு அறுவை சிகிச்சை மருத்துவன். நம்மிடமிருந்து சில விஷயங்களை காயப்படுத்தி திரும்பவும் நான் எழுந்து நடப்பதற்கு வாழ்க்கை உதவுகிறது. எனவே உங்களுக்கு நம்பிக்கை துரோகிகள் இருக்கிறார்களா? இந்த கேள்விக்கு இல்லைன்னு எனக்கு தெரிந்து ஒருவர் கூட பதில் சொன்னது கிடையாது இதுவரை. ஒரு பத்து வயசு கீழே இருக்கிறவன் யாராச்சும் சொல்லுவான். ஒவ்வொருவரையும் கூப்பிட்டு நம்பிக்கை துரோகிகளை சந்தி, பக்கத்திலே இருக்கான், கூடவே பிறந்திருக்கு, அவனைத்தான் நம்பினேன், கடைசியில் அவன் தான் என் முதுகுல குத்திட்டான். நான் நினைக்கவே இல்லை மேடம், இவ போய் எனக்கு இப்படி செய்வான்னு நான் நினைக்கவே இல்லை, கடைசியில் அவ தான் செஞ்சு. இந்த கதை இங்கே யாருக்கு இல்லை, எல்லாருடைய கதை இதே கதை தான். நம்பிக்கை துரோக துரோகிகளை சந்திக்கும் போது திரும்ப பார்க்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? எப்படி இருக்கும் உங்களுக்கு? தூக்கிடலாமா? அப்படி நினைக்காதீங்க. துரோகிகள், நம்பிக்கை துரோகிகளை பார்க்கிற போது நீ என்னுடைய குரு என்று மனத்துக்குள் அவர்களை வணங்கிக் கொள்ளுங்கள்.
இந்த மேடம் என்ன பேசுது? நம்பிக்கை துரோகியை பார்த்தா முடிஞ்சா குத்தணும், இல்ல விலகியாவது போகணும். துஷ்டனை கண்டா தூரம் விலகு நம்ம ஊர்ல சொல்லியிருக்காங்கல்ல, நீ குருன்னு வணங்க சொல்றாங்களே இவங்க, வணங்குங்கள். ஏனென்றால் இனியொரு தடவை நாம் ஏமாந்து விடாமல் இருக்கிற பாடத்தை அவன்தான் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றான். ரெண்டாவது முறை ஏமாந்துட்டேனாக்கா டூ பேட், உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆனால் முதல் தடவை ஏமாந்த பிறகு ஒரு பாடம் கிடைக்கிறது அல்லவா, அந்த பாடத்தை உன்னை ஏமாற்றியவன் தான் உனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறான். பாலகுமாரனுடைய கதையிலிருந்து நான் கற்றுக்கொண்ட வாழ்க்கை பாடம் இதுதான். எந்த தோல்வியும் ஒன்றும் அவ்வளவுலாம் பெருசு இல்லை, எந்த அவமானமும் ஒன்றும் அவ்வளவுலாம் பெருசே கிடையாது.